ஸோ இந்த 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 வருஷத்தினுடைய ஃபர்ஸ்ட் நம்ம ஆண்டவரிடத்துல எல்லாருமே கேட்போம், எனக்கு ஒரு நன்றி உள்ள ஒரு இருதயத்தை தாருங்க. பிரதர், சிஸ்டர், யார் மேலேயாவது கசப்புல வந்திருக்கிறீங்களா? யாராவது உங்களுக்கு விரோதமாய் தீங்கு செய்ததை நினைத்து நீங்க ரொம்ப மன கஷ்டத்துல வருவீங்களா? நான் சொல்றேன், ஒரு நாள் அவர்கள் செய்த நன்மையை நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு நாள் உங்களுக்காக பண்ணின தியாகத்தை நினைச்சு பாருங்க. உங்க அப்பா மேல கசப்பு இருக்கா? உங்க அம்மா மேல கசப்பு இருக்குதா? உங்க பிள்ளைங்க மேல கசப்பு இருக்குதா? உங்க மனைவி மேல கசப்பு இருக்குதா? உங்க கணவன் மேல கசப்பு இருக்குதா? ஓகே, இன்றைக்கு அவர்கள் நடந்து கொண்ட விதம் உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இன்னைக்கு அவங்க நடந்து கொண்ட விதம் உங்களுக்கு விரோதமானது தான். ஆனா நான் நம்புறேன், அவங்கள்ட்ட திரும்ப கொஞ்சி அப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் சொல்லல. ஆனா நீங்க அவங்களை ஏற்றுக்கொள்ளணும், மனசார மன்னிக்கணும் அப்படின்னா உங்களுக்குள்ள என்ன உணர்வு இருக்கணும் அப்படின்னு சொன்னா, நன்றி உள்ள ஒரு உணர்வு, நன்றி உள்ள ஒரு இருதயம். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? சரி, பரவாயில்ல, அவன் நல்லா இருக்கும்போது பேசுறானே, நல்லா இருக்கும்போது பேசுறாரு. அதான் ஒரு சம்பவம் என்னால் மறக்கவே முடியல. ஒரு ரொம்ப வயதான ஒரு மனுஷன் வந்து, ரொம்ப வயசானவர், அவசர அவசரமா ஒரு கிளினிக்குள்ள ஓடி அங்கே இருக்கிற நர்ஸ் பிள்ளைங்களை பார்த்து, மாமா மாமா சீக்கிரமா எனக்கு டெஸ்ட் பண்ணுங்கம்மா. டெய்லி காலையில் வந்து அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சுகர் டெஸ்ட் பண்ணுறது வழக்கம். அப்போ வந்து ஓடி போய் அந்த கிளினிக்குள்ளே போய், மாமா சீக்கிரமாக எனக்கு பிளட் டெஸ்ட் பண்ணுங்கம்மா, நான் சாப்பிட போகணும் அப்படின்னு. உடனே அந்த நர்ஸ் பிள்ளைங்க கேட்டிருக்காங்க, என்ன தாத்தா அவ்வளோ அவசரமாக உங்களுக்கு, அவ்வளோ அவசரமாக எங்கே போகிறீங்க அப்படின்னு. உடனே அந்த ஐயா சொல்லியிருக்கிறாரு, என் மனைவியோட காலையில் டிஃபன் நான் சாப்பிடணும் அப்படின்னு. உடனே அந்த பிள்ளைங்கெல்லாம் அப்படியே சிரிச்சாங்களாம். ஏன்னா அவ்வளோ ஏஜ்டான பர்சன், வயசானவர். சே, உங்க மனைவியோட, அப்பா என்ன தாத்தா உங்க மனைவி அவ்வளோ பெரிய அழகுள்ளவங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த பிளட் எடுக்க எடுக்க தன்னுடைய மனைவியை குறித்து அவர் சொன்னாராமா, என் மனைவி பைத்தியமா இருக்கா, பல வருஷமா, பல வருஷமா மென்டல். அவரு காலையில அந்த சாப்பாடை எடுத்து கொண்டு போய் அந்த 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 மனுஷிக்கு முன்னாடி வச்சாருன்னா அந்த சட்னியை தூக்கி ஒரு மூஞ்சில் அடிப்பாமா, அந்த இட்லி அவருடைய தலையில கவுத்துமாமா, கொட்டுமாமா. திடீர்னு அந்த பைத்தியம் வரும்போது இவர் காலையில டெய்லி அந்த மனைவியோட தான் சாப்பிடுற வழக்கம். கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக தன்னுடைய மனைவிக்கு இவர் தான் கணவன் அப்படின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. திடீர்னு பைத்தியம் பிடிக்கும் போது சாப்பிட்டே இருக்கும்போது தட்டை தூக்கி அடிக்கிறது, தலையில குழம்ப கொட்டுறது, இந்த மாதிரி இருக்குமாமா. அந்த பிள்ளைகளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சாமா, ஏன் தாத்தா உங்களை யாருன்னே தெரியல அந்த மனைவிக்கு, பைத்தியம் ஆயிடுச்சு அந்த மனைவி, உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஸோ அந்த மனைவியோட கூட நீங்க காலையில டிஃபன் சாப்பிட்றதுக்கு இவ்வளோ வேகமா நீங்க ஓடுறீங்களே, ஏன் தாத்தா உங்க மனைவி மேல அவ்வளோ பாசமான்னு கேட்டாங்களாமா. உடனே அவர் சொன்னாராமா, இன்னைக்கு தான் அவ பைத்தியக்காரியா மாறிட்டா, இன்னைக்கு தான் நான் யாருன்னு அவளுக்கு தெரியல, ஆனா பல வருஷம் என் கூட எல்லா கஷ்டத்துலையும் அவ எனக்கு இருந்தா, எனக்கு அவ தான் சாப்பாடு போட்டா. இன்னைக்கு பைத்தியமானதுனால தான் அவ எனக்கு ஆகாரம் கொடுக்கல, ஆனா அவளால் நான் நிறைய ஆறுதல் அடைஞ்சேன், நான் நல்லா ட்ரெஸ் பண்றதுக்கு அவ தான் காரணம், என் வேலையில இவ்வளோ சம்பாதிக்கிறது அவ தான் காரணம். அதனால இன்னைக்கு பைத்தியமா இருந்தா கூட என் மனைவி ஒரு நாள் செய்த நன்மையை நான் இன்னைக்கும் நினைக்கிறேன். அதனால தான் எதை வேணாலும் தவறுவேன், ஆனா காலையில அவளோட டிஃபன் சாப்பிட்றத மட்டும் இன்னைக்கு வரைக்கும் தவறுனதே இல்லைனாராம். ஆண்டவருடைய பிள்ளைகளே, உன் கணவனார் இன்னைக்கு ஒரு வார்த்தை திட்டிட்டார் அப்படின்றதுக்காக உங்க மனசு உடஞ்சு போய் இவரோட வாழ வேணாம்னு டிசைட் பண்ணிட்டீங்களே. உங்க மனைவி இப்படி சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக இவளோட ஏன் வாழணும் அப்படின்னு நினைச்சிட்டு வாழ வேணாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டீங்களே. உங்க அம்மா அப்பா யாரா இருக்கலாம், யாரா இருக்கலாம், இனி உங்களோட பேசக்கூடாது, இனி அவங்களுக்கு எதையுமே பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களே. உங்க மனசுல ஒரு நன்றி உள்ள இருதயம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கண்டிப்பா சொல்றேன், நீங்க யாரும் அப்படி பண்ண மாட்டீங்க, பண்ண மாட்டீங்க. தான் ரொம்ப கவனமா இருக்கணும் ஆண்டவருடைய பிள்ளைகள். இந்த கையில குஷ்டரோகம் உள்ள ஒரு நபர் வந்து தன்னுடைய மனைவி வந்து சிகரெட் அவருடைய வாயில சரியா பத்த வைக்கல அப்படின்றதுக்காக அந்த குஷ்டரோக கையினாலேயே அவன் மண்டையில கொட்டுறாராம். அப்போ தூரத்தில் இருக்கிற ஒருத்தர் கேட்கிறாராமா, ஏமா அவரை பிடிச்சி திட்டுறாராமா, ஏன் உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, உனக்கு குஷ்டரோகம் பிடிச்சி கை சொரியா இருக்குது, கை இப்படி வழங்கல, அந்த கையை வச்சுட்டு அந்த மனைவியினுடைய தலையை அவ சிகரெட் பத்த வைக்கல அப்படின்றதுக்காக அவன் மண்டையில கொட்டுறீரே, நீ எல்லாம் நல்ல ஆளாயான்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கும்போது இந்த மனைவி அவரை பார்த்து திட்டுறாங்களே, அவரை எங்க திட்டுறீங்க, சரியா வைக்காதது ஏன் தப்பு, அவர் போய் பிச்சை எடுக்கிறதுனால தாங்க நான் சாப்பிட்றேன், என் பிள்ளை சாப்பிடுது அப்படின்னு அவர்கிட்ட சண்டைக்கு போயிட்டாங்களாமா. அப்போ மனசுக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா நன்றி உள்ள ஒரு இருதயம், நன்றி. அப்போ இன்னைக்கு ஆண்டவரிடத்துல கேளுங்க எல்லாருமே. அந்த உலகம் ஒரு பழமொழி சொல்லல, நன்றி மறப்பது நன்றென்று. நம்ம நல்ல நன்றியை மட்டும் மறந்துடவே கூடாது. இப்போ நீங்க யாருக்காவது ஒருத்தருக்கு கடன் பட்டிருக்கீங்களா? யாராவது ஒருத்தர் உங்களுக்கு ஒருவேளை உங்களால் அவங்கள முகமுகமா பார்க்க முடியாம இருக்கலாம், கான்டாக்ட் பண்ண முடியாம இருக்கலாம். ஜஸ்ட் அவர்களுக்காக ஒரு ஜெபமாவது பண்ணுங்க. ஆண்டவரே, ஒரு காலத்துல இவங்க எனக்கு ரொம்ப பிரயோஜனம் உள்ளவங்க, அதனால இவங்களை ஆசீர்வதிங்க. அப்போ நான் பவுல் சொல்றாரு பாருங்க, ஒரு காலத்துல அவன் எனக்கு ரொம்ப பிரயோஜனமான, அப்போ மனசுக்குள்ள இருக்குது, ஒரு டைம் எனக்கு ரொம்ப பிரயோஜனமானவங்க, ரொம்ப பிரயோஜனமானவங்க. அப்போ அதை ஆண்டவருடைய பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக விட்டுறவே கூடாது. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இப்போ உட்காந்து யோசிங்க, ஒரு டைரி எடுத்து எழுதுங்க. என்ன எழுதுங்க அப்படின்னா, நீங்க உங்களுக்கு நன்மை செஞ்ச எத்தனை பேரை நீங்க மறந்தீங்க அப்படின்றத எழுதுங்க முதல்ல. ஒருவேளை உங்களுக்கு வாய்ப்பு இருக்குமானால் அவங்களுக்கு உங்கள்கிட்ட பேசாதவங்களா கூட இருக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஃபோன் பண்ணி, எப்படி நல்லா இருக்கீங்களா, உங்களுக்காக இன்னைக்கு நான் ஜெபம் பண்ணேன், நீங்க செஞ்ச நன்மை எனக்கு இன்னைக்கு முன்னாடி வந்து நின்றுச்சு, thanks brother, thank you sister, நீங்க அன்னைக்கு அந்த உதவியை கர்த்தர் உங்களை அனுப்பி செஞ்சதுனால இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன். ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுக்க முடியுமா? கொடுங்க. புது வருஷம் இல்லை, அதனால ஏதாவது கேலண்டர் கொடுக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு கேக் வாங்கி கொடுக்கலாம். ஏதாவது ஒன்று கொடுத்து நீங்க செஞ்ச நன்மைக்கு. ஏன்னா நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு பெரிய குணம் இருக்குது, அவர் தம்முடைய நாமத்திற்காய் காண்பித்த பிரயாசத்தை மறக்கவே மாட்டாராம். ரூத் வந்து அந்நிய நாட்டுக்காரி, அந்த நாட்டுல கடவுள் பயம் இல்லை, அந்த நாட்டுல யெகோவா தேவனை ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள், யெகோவா தேவனை விரோதியா தான் பார்ப்பாங்க. ஆனா தன்னுடைய மாமியார் வந்து யெகோவா தேவனை குறித்து நிறைய காரியத்தை சொல்லி கொடுத்ததுனால யெகோவா தேவன் இவ்வளவு நல்லவரா அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கு வந்து ஆண்டவரை ரொம்ப பிடிச்சிருச்சு. இப்ப நகோமியோட வர்றதற்கு காரணம் என்ன அப்படின்னா, தன்னுடைய தகப்பன் நல்லா இல்லாததுனால கிடையாது. இவ வீட்டுக்கு திரும்பி போனான்னா அவங்க அப்பா இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அவங்க அப்பா ரெடி. அவங்க அப்பா நல்லவர், அவர் குடும்பம் நல்ல குடும்பம், இவளுக்காக என்ன வேணாலும் செஞ்சிருவாங்க. ஆனா நகோமி மாமியாரோட வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இவ்வளோ பெரிய நல்ல தேவன், இவ்வளோ பெரிய ஜனக்கூட்டமா, இவ்வளோ நல்ல ஜனக்கூட்டம், உங்களோட நான் வாழ்றதுக்கு விரும்புறேன், எங்க ஊருக்காரங்கெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அப்ப சொல்றாங்க, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். அந்நிய நாட்டில் உள்ள ஒரு பெண்ணு உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அப்படியே மகளை சொல்ற வா அப்படின்னு கூட்டிட்டு போய் அந்த பட்டணத்துல பிச்சைக்காரியா போன அந்த மனுஷிய கத்தர் லட்சாதிபதியா கத்தர் மாற்றுறாரு, கோடீஸ்வரியா ஆண்டவர் மாற்றுறாரு. என்ன நன்றி, என்ன நன்றி? ஒன்னே ஒண்ணு, ஒரே ஒரு நன்றி, உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நான் ஊழியத்திற்கு வரும்போது எனக்கு ஒன்றும் பெருசா ஒன்றும் அந்த அப்படி ஒன்று பெருசா ஒன்றும் ஊழியத்தை குறித்து எதுவுமே தெரியாது, உண்மையிலே தெரியாது. அப்படின்னா ஒரு குழந்தை பிள்ளைன்னு தெரியுமே, விளையாட்டு பிள்ளையுடைய கையில் ஏதாவது ஒரு பொருளை கொடுத்தா உடனே அந்த பிள்ளைக்கு அந்த பொருள் மேலே இருக்கிற அட்ராக்ஷனில் துள்ளி குதிப்பாங்க பாருங்களேன். அந்த மாதிரி தான் ஊழியத்தை குறித்து நான் இருந்தேன். மற்ற மாதிரி வந்து இப்படி இருக்கும் இப்படி அப்படிலாம் நினைக்கல. ஆனால் நான் வீட்டை விட்டு கிளம்பும் போது எங்கள் அப்பா ஒரு சவால் விடுறாங்க, நீ என்னைக்கா இருந்தாலும் என்கிட்ட தான் திரும்பி வருவ அப்படின்னு எங்கள் அப்பா சொல்றாங்க. உடனே ஆனா ஏசப்பா மேல பொல்லாத பிரியம், ரொம்ப பிடிக்கும் ஏசப்பாவை, சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். ஏசப்பாவை பார்த்தனோ பார்க்கலையோ ரொம்ப நேசிப்பேன். அப்போ எங்க அப்பாட்ட சொல்றேன், இதை பாருங்க, செத்தா கூட உங்க முன்னாடி வந்து நிக்க மாட்டேன், எங்க ஏசப்பாவுக்காக மரிப்பனாலும் மரிப்பேனே தவிர உங்கள்கிட்ட வந்து நிக்க மாட்டேன். அப்படி ஆண்டவர் மேல ஒரு பெரிய வைராக்கியம், ஒரு அன்பு. அந்த ஒரே ஒரு வார்த்தையை ஆண்டவர் கனம் பண்ணி வீட்டிலேருந்து புறப்பட்டு இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 23 வருஷம் ஆகுது. இந்த 23 இயர்ஸும் அவரே அந்த ஒரு வார்த்தைக்காக ஆச்சரியமாய் அவர் நடத்தினார்ல. ஸோ கர்த்தர் நம்ம அந்த அந்த ஒரு வார்த்தையை மனசுல வச்சு எத்தனை இடர்கள், எத்தனை தடுமாற்றங்கள், கர்த்தருக்கு விரோதமான எத்தனை செயல்கள், ஆனா எல்லாத்துலயும் ஆண்டவர் கூட இருந்து மன்னிச்சு இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்றாருன்னா, நீ சொன்ன இல்லடா உங்க அம்மா அப்பா முன்னாடி நீ வந்து காசுக்காக போய் நிக்க மாட்டடா, நான் உன்னை போஷிப்பேன், நான் உனக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பேன். இன்றைக்கு நிறைய அம்மா அப்பாவை ஆண்டவர் உதவி செய்யற மாதிரி தான் தந்திருக்கிறார். எங்க அம்மா அப்பாவே ஆண்டவர் ஆசீர்வதிச்சு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சர்ச்சினுடைய ப்ராஜெக்டுக்காக எத்தனையோ ஆண்டவருடைய பிள்ளைகள் உதவினார்கள். ஆனா எங்க அம்மா அப்பா வந்து 50,000 ரூபாய் கொடுத்தாங்க, 50,000. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அவங்க கையில 50,000 ரூபாய் பார்க்கறதுன்றது வந்து கோடி பார்க்கறது மாதிரி. அவங்க எப்படி இதை சேர்த்து வச்சிங்க, எப்படி இது கிடைச்சிச்சு? இல்லை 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 இல்லை, ஊழியத்துக்காக நாங்கள் எதையுமே நாங்கள் செய்யலை, பட் ஆண்டவருக்காக எதையாவது செய்யணும்னு நாங்கள் நினைச்சோம். நீ ஆரம்பிச்சதுலேருந்தே 7 வருஷமா கொஞ்சம் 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 கொஞ்சமாக நாங்கள் சேர்த்து வச்சு எங்கள் கையில் 50,000 ரூபாய் இருக்குது. நான் வேணாம், கண்டிப்பாக நீங்கள் தர வேண்டாம், உங்களுக்கு நிறைய இருக்குது, நான் உங்களுக்கு ஒன்றும் பண்ணலை, நீங்கள் வந்து வச்சுக்கோங்க, நீங்கள் அதை செலவு பண்ணுங்க அப்படின்னு. இல்லை இல்லை, கடவுளுக்காக நாங்கள் பொருத்தனை பண்ணிட்டோம், உனக்கு கொடுக்கல, ஆண்டவருடைய ஊழியத்துக்காக கொடுக்குறோம், நீ வேண்டான்னு மட்டும் சொல்லிடாத அப்படின்னு என் கையில் அப்படியே கொடுத்தாங்க. அப்போ எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகளே, அவர் இன்றைக்கு நம்ம ஜீவனோட வைத்திருக்கிறதுக்கு காரணம் நாம் செய்த ஏதோ ஒன்றை மனசுல கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறார்னா. ஆமேன்னு சொல்லுங்க. சிலர் ஆண்டவரை திட்டுனீங்க இல்லை, சிலர் ஆண்டவரை தூஷிங்கள, சிலருக்கெல்லாம் மனசாட்சியே இல்லை, ஆண்டவரை எப்படி தான் திட்டுறதுக்கு மனசு வருதுன்னு தெரியல.
சோதனை வந்துச்சுன்னா ஆண்டவரை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள்ன்றதுக்கு கரெக்டா இருக்கும் சிலருக்கு. அவங்களும் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள், நம்மளும் சில நேரத்தில் வணங்கா கழுத்து. ஏதாவது ஒண்ணு வந்துச்சுன்னா ஆண்டவரே நீ இருக்கிறீரா இல்லையா, நீ இப்படி அப்படி, உமக்கு கண்ணு இருக்கா இல்லையா, காது இருக்கா இல்லையா, கேட்டுட்டு அப்ப சும்மா இருக்கிறீங்க, உடனே சண்டைக்கு போயிடுறது. கேட்டா உரிமையாம. யார்கிட்ட உரிமை பாராட்டுறதுன்னு ஒரு விவஸ்தை வேணாம். உரிமை கத்தரை உரிமையா திட்டுறேன். உரிமையா திட்டுறதுக்கு என்ன, அவர் பக்கத்து வீட்டுக்காரரா? உரிமையா திட்டுறாங்களாம் இவங்க. கத்தரை எப்படி அது உரிமையா திட்டுறது? அது எப்படி? அவர் பயபக்திக்குரியவர், அவர் பயப்படத்தக்கவர். உங்களுக்கு அவர் மேல அன்பு இருக்கிறது ஓகே, அதுக்காக நம்ம அவரை திட்ட முடியுமா? அது எப்படி? அவர் விருப்பப்படி, அவர் இஷ்டப்படி, அவர் நல்லதே தான் செய்வார். நம்முடைய குருவி மூளைக்கு அது எட்டாம இருக்குமே தவிர அவர் நன்மையானதே தான் செய்வார். ஆனா கூட நம்ம அவ்வளவு திட்டு திட்டுனாலுமே அடுத்த நிமிஷம் இப்படி திட்டுற போ அப்படின்னு நம்மளை வெறுத்து தள்ளுறதுக்கு எவ்வளவு நிமிஷம் ஆகும். ஆனா அப்படி ஆண்டவர் செய்ய மாட்டார். சரி, என் பிள்ளை ஒரு காலத்துல கண்ணீரோட ஆராதிச்சா, 21 நாள் உபவாசம் இருந்தா, சாப்பிடாம தான் உடம்ப வருத்திக்கிட்டாங்க. சரி மகளே, அன்னைக்கு நீ செஞ்சதை நினைக்கிறேன். எத்தனையோ விழுந்து போனவங்களை ஆண்டவர் கிருபையா எழுப்பி இருக்கிறார். ஒரு இந்த சம்பவம் உங்களுக்கு தேவை. ஒரு மிகப்பெரிய ஒரு தேவனுடைய ஊழியர், அவர் வந்து அவருடைய பேரே வந்து பிரேயர் ஹார்ட், ஜெப இருதயம் உள்ளவர், ஜெப மனுஷன். அவன் வந்து மலையில போய் ஜெபம் பண்ண போனார் அப்படின்னு சொன்னா தன்னுடைய அறைக்குள்ள போய் உட்கார்ந்து அறையை பூட்டி சாவியை வெளியே போட்டுருவாராம். அந்த மாதிரி வெளியே நான் நினைச்சா கூட வெளியே வரக்கூடாது, அந்த மாதிரி ஒரு ஜெபிக்கிற ஒரு மனுஷன். டெய்லி காலையில அவர் ஜெபிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போவாராமா. அங்க போய் உட்கார்ந்த உடனே தேவ பிரசன்னம் அவரை மூடும், அவர் ஜெபம் பண்ணுவார். ஜெபத்திற்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கும் போது ஒரு ஊழியக்காரர் வந்து அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சாராமா. பேசின உடனே அந்த பட்டணத்திலே இருக்கிற ஒரு சின்ன வயசு ஊழியக்காரரை குறித்து ரொம்ப தவறாக அவரிடத்துல பேசினாராமா. அவன் பெருசா பிரசங்கம் பண்றான், அவன் பெருசா ஜெபம் நடத்துறான், ஆனா அவன் மோசமான ஆளு, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறான், கர்த்தர் எப்ப தண்டிக்க போறாருன்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணி அதை முடிச்ச உடனே இவங்க ஜெபம் பண்றதுக்காக போனாராம். என்றைக்கும் போய் உட்கார்ந்த அடுத்த நிமிஷத்துல ஒரு தேவ பிரசன்னம் அவரை மூடுமாமா. ஆனா அன்னைக்கு வந்து பிரேயரே அவருக்கு ஓடலையாமா. ஆண்டவரே ஏன் ஆண்டவரே ஏன் ஆண்டவரே ஏன்? உடனே ஆண்டவர் சொன்னாராமா, உனக்கு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தன் வந்து உனக்குள்ள பகையை விதைச்சிட்டான், நீ எங்கிட்ட இப்போ என்ன ஆராதிக்கிறதுக்கு வரல, அவனை குறித்து குறை சொல்றதுக்காக நீ வந்திருக்கிற, அதனாலதான் அந்த பிரசன்னத்தை உணர முடியல. உடனே நான் என்ன ஆண்டவரை இப்போ செய்யணும் அப்படின்னு. ஒன்றும் நீ பண்ண வேண்டாம், அந்த மனுஷன் உன் கண்ணுக்கு முன்னாடி எத்தனையோ எனக்காக செஞ்சான்ல, அதுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுன்னு சொன்னாராமா. உடனே இந்த தேவனுடைய ஊழியர் சொன்னாராமா, ஆண்டவரே அந்த ஊழியர் இளம் வயசுல இருக்கும்போது எவ்வளோ உமக்காக வைராக்கியமா இருந்தாரு. அவர் பட்ட பாடுகள், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம், ஒரு பெரிய தேவ பிரசன்னம் அவரை மூடிச்சான். உடனே தன்னுடைய டைரியை எடுத்து, நான் பல நாட்கள் ஜெபித்திருக்கிறேன், பலவிதமான பிரசன்னத்தை உணர்ந்திருக்கிறேன், ஆனால் ஒரு பாவிக்காக திறப்பில் நிற்கும் போது நான் உணர்ந்த பிரசன்னம் வித்தியாசமா இருந்துச்சு அப்படின்னு அவர் எழுதி இந்த சம்பவத்தை எழுதி வச்சுட்டாராம் அவர் டைரியில. பல வருடங்கள் தாண்டினதற்கு பிறகு ஒரு கன்வென்ஷன் கூட்டத்துல வந்து இவரும் ஒரு பிரசங்கியாரு, அந்த குறையா இருந்த ஒரு பாஸ்டர். இவர் பிரசங்கம் பண்றதுக்கு முன்னாடி அவர் பிரசங்கம் பண்றாரு. ரெண்டு பேரும் ஒரே ஸ்டேஜ்ல பிரசங்கம் பண்றாங்க, ஒரு கிரௌடுக்கு பிரசங்கம் பண்றாங்க. இவர் ஒரு ரூம்ல தங்கி இருக்கிறாரு, அவர் ஒரு ரூம்ல தங்கி இருக்கிறார். அப்போ ஃபர்ஸ்ட் அவர் தான் பிரசங்கம் பண்றாரு. பிரசங்கம் பண்ணி முடிச்சிட்டு அவர் உள்ள என்ட்ராகிறாரு. உடனே இவர் இந்த பக்கம் போறார். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்திக்கிறாங்க. உடனே இவர் சொன்னாராமா, தன்னுடைய டைரியை எடுத்து காண்பித்து அந்த டேட்டை காமிச்சு, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு டைம் ஒருத்தர் உங்களை குறித்து எனக்கு சொல்ல வந்தாரு. அப்ப ஏசப்பா உங்களுடைய குறைய சொல்றதுக்கு என்ன விடல, என் பிள்ளை செஞ்ச நன்மைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுன்னு சொன்னாரு. உடனே நான் உங்களுக்காக ஒன்னொன்னா ஸ்தோத்திரம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பெரிய பிரசன்னம் என்னை தொட்டுருச்சு. இன்னைக்கு நீங்க இவ்வளோ பெரிய ஊழியத்தை செய்யறதை பார்த்தா எனக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த பாருங்க அந்த டைரியில இருக்கிறது அப்படின்னு எடுத்து காமிச்சாராமா. உடனே அந்த பாஸ்டர் ஓன்னு அழுது கட்டி பிடிச்சு அவருடைய டைரியை தூக்கி காமிக்கிறாராமா. அதே டேட்டு அதே டைமு, நான் என் செஞ்ச தவறை நினைச்சு கண்ணீர் விட்டு ரொம்ப வருந்தி இனி செய்ய மாட்டேன்னு கர்த்தர் சமூகத்துல தீர்மானம் எடுத்தது நீங்க ஜெபம் பண்ணும்போது தான். ஒரே நிமிஷத்துல ஆவியானவர் எப்படி வெளிப்பட்டிருக்கிறார். நீங்க என் நன்மையை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணுவீங்க, என் பாவத்தை குறித்து நான் அறிக்கை செஞ்சேன், அதனால தான் நான் தேவ ஊழியரா இருக்கிறேன், என் இயேசுவை போல அன்புள்ளவர் யாருமே இல்லை அப்படின்னு ரெண்டு பேருமே ஆண்டவரை மகிமைப்படுத்தினார்களாம். அப்ப நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, என் ஆண்டவர் மிகவும் நன்றியுள்ள ஒரு தேவன். அவர் நாமத்திற்காய் காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தை மறந்து விடுவதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. ஆமென் சொல்லுங்க.